போரின் மூலம் தனது சோழ சாம்ராஜ்யத்தின் எல்லையை விரிவுபடுத்தினான் பராந்தகன். பல மன்னர்களும் நட்புக்கரம் நீட்டினர். சோழ சாம்ராஜ்யம் மிகுந்த செல்வாக்குடன் ஒளிர்ந்தது. பல இறைப்பணிகளையும் செய்தான் பராந்தகன். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு தங்கத்தினால் கூரை வேய்ந்தான். பராந்தகனுக்கு மூன்று மகன்கள். முதலாமவன் ராஜாதித்தன், இரண்டாவது கண்டராதித்யன், மூன்றாமவன் அரிஞ்சயன். மூத்த மகன் ராஜாதித்யனுக்கு பட்டாபிஷேகம் செய்து இளவரசு பட்டம் கட்டப்பட்டிருந்தது. மகிழ்வுடன் இருந்த பராந்தகனுக்கு ராஷ்டிரகூட மன்னர் மூன்றாம் கிருஷ்ணனிடமிருந்து போர் அழைப்பு வந்திருந்தது. பட்டத்து இளவரசன் ராஜாதித்யன் தலைமை வகிக்க படை களம் நோக்கி புறப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க இப்போர் தக்கோலம் எனும் இடத்தில் நடைபெற்றது. மூன்றாம் கிருஷ்ணனின் குறி சோழ நாடு அல்ல, ராஜாதித்யனே ஆகும். ஏனென்றால் ராஜாதித்யன் சேர மன்னர்கள் மற்றும் சோழ நாட்டு மக்களின் பேராதரவு பெற்றவனாக இருந்தான். பெரும் வீரத்துடன் போரிட்டுக் கொண்டிருந்த ராஜாதித்யனின் மார்பில் அம்பு துளைக்க மண்ணில் சாய்ந்தான். சோழ நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம் மறைந்தது. சோழ நாட்டை பேரிருள் சூழ்ந்தது. மன்னன் பராந்தகன் மரணப்படுக்கையில் வீழ்ந்தான். மகன் மாண்ட துயர் மீளாமல் இறந்து போனான் பராந்தகன். இனி சோழ நாட்டின் நிலை என்ன? சோழ மக்கள் அடிமைகளாக மாறுவார்களா? சோழ நாட்டை ஆபத்துருவிகளிடமிருந்து காக்கப் போவது யார்? இமயத்தில் புலிக்கொடி நாட்டிய கரிகாலனின் பேரரசு மீண்டும் சிற்றரசாகுமா? சோழ சாம்ராஜ்யத்தின் அடுத்த வாரிசு யார்? சோழ பேரரசை காப்பது யார்? தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.